அதாவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராகன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஆளுநரின் செயல்பாடு.
இன்று தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு மிகச் சிறப்பான வெற்றி கிடைத்திருக்கிறது. தமிழக முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல இது. இது தமிழ்நாட்டிற்கு, தமிழ் இனத்திற்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்தியாவிலே இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கும் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இன்று முன்னோடியாக இருந்து ஆளுநருடைய, நியமிக்கப்பட்ட ஆளுநருடைய அதிகாரங்கள் எந்த அளவிற்கு செயல்படுத்தக்கூடியது என்பதை உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நிறைவேற்றி இருக்கக்கூடிய ஒரு தலைவர்தான் நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது அவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவருக்கு கிடைத்த வெற்றி இந்த கூட்டாட்சி, நான் முன்பே சொன்னதைப் போல கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஒன்றிய அரசினால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநர் எந்த அளவிற்கு செயல்பட்டார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில்தான் ஆளுநருக்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் இல்லை என்ற உணர்வோடு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார். உச்ச நீதிமன்றத்திலே அவர் இந்த கவர்னர் ஆளுநருடைய அதிகாரங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆளுநர் மட்டுமல்ல, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் ஒரு 14 வினாக்களை எழுப்பி உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பியிருந்தார். அதற்கு மிக தெளிவாக இந்த உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறது. அரசியல் அமர்வின் உத்தரவுப்படி 200, 201, 201 அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடியரசுத் தலைவருக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். வந்தா வழங்கிடணும், ரிஜெக்ட் பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதே மாதிரிதான் நம்முடைய ஆளுநர் அவர்களும் இந்த உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, ஆளுநருக்கு 3 வாய்ப்புகள் தான் உள்ளது. என்ன வாய்ப்பு? அசம்பிளியில நான்லாம் சட்டமன்ற உறுப்பினரா 6வது முறையா இருக்கேன். இப்ப சட்டமன்ற உறுப்பினரா 6வது முறையா இருந்தாலும் எதிர்கட்சியில் இருந்திருக்கேன், ஆளுங்கட்சியில் இருந்திருக்கேன். இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றி அனுப்புகிற அந்த தீர்மானத்தை, சட்டத்தை ஆளுநருக்கு அனுப்புவாங்க. இதுதான் முறை. அனுப்பணும். ஆளுநர் உடனே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருவாரு. ஏன்னா குறை இருந்தா முதல்ல திருப்பி அனுப்பி அதை கேட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சு அவர் ஆட்டோமேட்டிக்கா கையெழுத்து போட்டு சட்டத்தை நிறைவேற்றணும். அதுதான் அரசியலமைப்பிலே சொல்லி இருக்கிற அதிகாரம். அவர் நியமனம் செய்யப்பட்டவர். அந்த அடிப்படையில் தான் இன்று அவர் என்ன பண்ணாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அவர் கையெழுத்திட்டு அனுப்புகிற அந்த சட்டங்களையே அவர் நிறுத்தி வைத்திருந்தார், மறுத்தார், அனுப்பவில்லை. இதையெல்லாம் எதிர்த்துதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார். அவர் ஆளுநருக்கும் உத்தரவிட்டார். அதை பார்த்து குடியரசுத் தலைவரே உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகளை முன்வைத்தார். இன்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு இந்த ஜனநாயகத்தை, மக்களாட்சி தத்துவத்தை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு. மசோதாவை ஏற்றுக்கொள்ளுகின்ற அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு. ஏற்றுன்னு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னா அரசுக்கு திருப்பி அனுப்பலாம். ஏன்னா அவருக்கு சந்தேகம் வந்து வேணாம்னு நினைச்சாருன்னா அரசுக்கு திருப்பி அனுப்பலாம். அதற்கு பிறகு அதை அரசு மறுபடியும் அதை கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டா அதையும் அவர்கள் அப்ரூவ் பண்ணணும், தவிர மறுக்க முடியாது. ஆக ஆளுநருக்கு நிராகரிப்பு செய்கிற அதிகாரமே இல்லை. இந்த மூணு தான்: மசோதாவை ஏற்றுக்கொள்வது, அரசுக்கு திருப்பி அனுப்புவது, நிராகரிப்பு செய்வது. இந்த மூணை தவிர அவங்களுக்கு எதுவும் கிடையாது. அப்படி நிராகரிப்பு நினைச்சு மறுபடியும் சட்டமன்றம் நிறைவேற்றிட்டா அது சட்டமா ஆயிடும். அதைத்தான் இன்று மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு சொல்வது போல் நான்காவது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒன்றிய அரசு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, குடியரசுத் தலைவர் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒன்றிய அரசு பாஜக அரசிற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி. அவர்கள் எப்படி பாஜக இல்லாத மாநிலங்களை எல்லாம் ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆளுநரை அவர்கள் கைப்பாவைகளாக வைத்துக் கொண்டு இன்று வங்காள தேசமாக இருந்தாலும், இங்கே இருக்கிற கேரளாவாக இருந்தாலும், கர்நாடகாவாக இருந்தாலும் அனைத்து மாநிலங்களும் ஆளுநரை தங்கள் கையிலே வைத்துக் கொண்டு ஆட்டி படைக்கலாம் என்று நினைத்தார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் முன்னோடியாக இருந்து அவர்தான் இதற்கு எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றையும் அடிப்படச் செய்து உச்சநீதிமன்றத்திலேயே பெற்றுக் கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில ஆளுநர்களுக்கும் கிடைத்திருக்கிற கட்டுப்பாடு அடி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே நாம் உண்மையிலேயே அந்த மக்களெல்லாம் சேர்ந்து முதலமைச்சரை வாழ்த்த வேண்டும். குடியரசு தத்துவத்திலே நம்பிக்கையுள்ள அனைவரும் நாம் முதலமைச்சர் அவர்களை வாழ்க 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 என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.